எதிர்வரும் 30ஆம் தேதி உலக காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு எமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய அமைப்புகள் வடக்கு கிழக்கு ரீதியாக கவனஈர்ப்பு செயற்பாடு ஒன்றை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். வடமாகாணத்திலே குறிப்பாக யாழ் மாவட்ட கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வரைக்கும் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கை ஆரம்பித்து ஊர்வலமாக சென்று செம்மணியிலே நிறைவடைய இருக்கின்றது. எதிர்காலத்திலே நாங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசியல் கைதிகளை விடுவிக்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏனைய மத ஸ்தலங்கள் அல்லது நிலங்கள் போன்ற ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உரிமைகளை சொத்துக்களை மீட்டெடுக்கின்ற செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் எல்லோருமே ஒரு புள்ளியிலே இணைந்து ஒன்றுபட்டு செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த கவனஈர்ப்பு செயற்பாட்டுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றோம். அதாவது தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் கிராமிய உழைப்பாளர் சங்கமும் இணைந்து இந்த கவனஈர்ப்பு செயற்பாட்டை நாங்கள் வலுப்படுத்துவதன் நோக்கமாக கொண்டு எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் ஊடக அறிவித்தலையும் தாண்டி மக்கள் ரீதியாக எங்களுடைய பங்களிப்பை செய்ய இருக்கின்றோம். ஆகவே இந்த ஊடக வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற தகவலை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளும்படி நாங்கள் பணியோடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். இந்த நாளிலே இடம்பெறுகின்ற இந்த உலக காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய மக்களுடைய போராட்டத்தை நாங்கள் பலம் பெற செய்ய வேணும். அதே நேரத்தில் இந்த மக்களுடைய நீண்டகால போராட்டம் நலிவுற்று போகாமல் அல்லது சோர்வடைந்து போகாமல் மக்கள் இந்த போராட்டத்திலே பாரிய ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் நீண்ட காலமாக இந்த போராட்டத்தை, அதாவது 2009க்கு பிற்பாடான காலத்திலிருந்து இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே எத்தனையோ வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அதனால் எங்களுடைய இந்த உறவுகளுடைய போராட்டம் நலிவுற்று போகாமல் மக்கள் இதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பக்கத்துணையாக நிற்க வேண்டும் என்றுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்போம். உண்மையிலே இந்த உறவுகளுடைய இந்த போராட்டம் என்பது நீண்ட காலமாக நடத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த மக்களுக்குள் அமைப்புகளுக்குடையே இருந்த சில ஒற்றுமையின் இன்மை காரணமாக நாங்கள் கூட சில வருடங்கள் இந்த போராட்டத்திலிருந்து ஒதுங்கியிருந்தோம். அதற்கு அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய அமைப்புகளுக்கிடையில் இருந்த சில ஒற்றுமையின்மை மற்றும் அவர்களுடைய அணுகுமுறை தவறுகள் காரணமாக நாங்கள் கடந்த காலத்திலே பாரிய பங்களிப்பை செய்திருந்தாலும் இடப்பட்ட ஒரு இரண்டொரு வருடங்களிலே நாங்கள் ஒதுங்கி நின்ற பிறகு இந்த முறை நாங்கள் அவர்களுக்கு மீண்டும் ஒரு பாரிய ஆதரவை வழங்குறதுக்கு முன் வந்திருக்கின்றோம். நாங்கள் அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அமைப்புகளுடைய பிரதிநிதிகளோட அவர்களுடைய சில தவறுகளை நாங்கள் சுட்டிக்காட்டி அவர்களோட ஒரு நட்புறவு ரீதியாக கதைச்சி ஒரு உடன்பாட்டுக்கு வந்ததுக்கு அமைவாக நாங்கள் இந்த ஆதரவை அவர்களுக்கு வழங்க முன்வந்திருக்கின்றோம். ஆக எதிர்காலத்திலும் நாங்கள் இந்த அமைப்புகளை நாங்கள் பலமடைய செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த மக்களுக்கான அல்லது இந்த உறவுகளை இழந்தவர்களுக்கான நீதி இன்று வரைக்கும் கிடைக்காத ஒரு நிலையில் ஒரு நீண்ட பயணமாக இழுபட்டு செல்லுகின்றது. இந்த இழுபாட்டுக்கு காரணம் அரசியல் காரணங்கள் கூட இருக்கின்றது. அதுக்கு அரசாங்கமோ அல்லது சர்வதேசமோ என்றதையும் தாண்டி எங்களுடைய அரசியல் தலைவர்களுடைய சில தவறான அணுகுமுறைகளும் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த காணாமல் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் பலப்படுத்துவதனூடாக எதிர்காலத்தில் எங்களுடைய அரசியல் தலைமைகளுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற அல்லது அவர்களை அதை நோக்கி எல்லோரையும் செயற்பட வைக்கிற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் இதில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் வெவ்வேறுபட்ட கோணங்களிலே அல்லது வெவ்வேறுபட்ட தேவைகளின் நிமித்தம் அவர்கள் செயற்படுவதாலே எங்களுடைய இந்த அதாவது இந்த போர்னாலே நாங்கள் சந்தித்த இழப்புக்கள் அல்லது போர்னாலே ஏற்பட்ட பக்க விளைவுகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருக்கின்றது இந்த அரசியல் கட்சிகளுடைய ஒற்றுமையின்மை காரணமாக. ஆகவே எதிர்காலத்திலே நாங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசியல் கைதிகளை விடுவிக்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏனைய எங்களுடைய மத ஸ்தலங்கள் அல்லது நிலங்கள் போன்ற ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உரிமைகளை சொத்துக்களை மீட்டெடுக்கின்ற செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் எல்லோருமே ஒரு புள்ளியிலே இணைந்து ஒன்றுபட்டு செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதுக்கமைவாக நாங்கள் இந்த அரசியல் தலைமைகளுக்கும் கட்சிகளுக்கும் அழுத்தம் கொடுக்கிற ஒரு சந்தர்ப்பம் கூட நாங்கள் உருவாக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை கூட உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.